வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல இந்த தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஆனா புத்தகத்துல கிடையாது, டிஎன்பிஎஸ்சில அடிக்கடி கேட்கறாங்க. நான் ஒரு பதினஞ்சு கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாமே லேட்டஸ்ட் கொஸ்டின் தான். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த பதினஞ்சு கணக்குகளும் ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன் வித் டைமர் செட் பண்ணி. ஸோ ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பாத்துருங்க. நான் என்ன பண்றேன், ஒரு ஆறு கணக்குல நடத்துறேன். மீதி கொஸ்டின் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கா கொடுத்துறேன். சரிங்களா? அழகா போட்டீங்கன்னா அடுத்த டைப் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ரைட்டு, ஃபர்ஸ்ட் கணக்கு படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம்னு பார்ப்போம். A is to B equal to மூணு is to நாலு மற்றும் B is to C equal to எட்டு is to ஒன்பது எனில் A is to C இன் மதிப்பு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. பொதுவாக இங்க வந்து பாத்தீங்கன்னா A இருக்கு, B இருக்கு, C இருக்கு, மூணு எழுத்துக்கள் தான் இருக்கு. கரெக்டா? A B C அப்படின்ற மூணு எழுத்துக்கள் இருக்கு. இந்த மூணு எழுத்துல மொத எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கேட்டிருக்காங்க. கரெக்டா? கொஸ்டின் புரியுதா பாருங்க. மொத்தம் இந்த கொஸ்டின்ல நான் பாக்குறேன், ஏ பி பி ரெண்டு வாட்டி இருக்குது, இருந்தாலும் அப்படியே ஏ பி சி மூணு எழுத்து இருக்கு. கரெக்டா? அந்த மூணு எழுத்துல நான் அப்படியே ஏபிசிடி எழுதிட்டேன். இதுல முதலையும் கடைசியும் கேட்டிருக்காங்க. இன்கேஸ் இதுலயே ஏ பி சி டி இப்படி வர மாதிரி வச்சுட்டு அதுலயும் ஏவையும் டியும் கண்டுபிடிப்பா அப்படின்ற மாதிரி முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கேட்டா ஓகேங்களா? நான் சொல்றது புரியுதுங்களா? அது ஏபிசிடின்னு தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எக்ஸ் ஒய் இசட் கூட இருக்கலாம். சரிங்களா? சோ ஏதோ ஒரு எழுத்துக்கள் மொத எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா எப்படி போடணும்னா ஒண்ணுமே இல்லைங்க, கொஸ்டின் பேப்பர்ல போடுற மாதிரி சொல்றேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, ஏ is to B மூணு is to நாலு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பி is to C வந்து பாத்தீங்கன்னா எட்டு is to ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். நான் என்ன பண்றேன், இப்படி இல்லை, அப்படியே கொஸ்டின் பேப்பர்ல எப்படி எப்படி இருக்குதோ அப்படியே எழுதிக்கிறேன். அப்ப மூணு is to நாலு இங்க இருக்குதா, மற்றும் இந்த நம்பர் மட்டும் எழுதிக்கிறேன் எட்டு is to ஒன்பது. எழுந்து புரியுதுங்களா? அப்படியே நீட்டா எழுதிக்கிட்டேன். சரிங்களா? நீட்டா எழுதிக்கிட்டு இங்க பாருங்க, இதுல ஃபர்ஸ்ட் இது ஒரு ரேஷியோ, மூணு is to நாலுன்றது ஒரு ரேஷியோ, எட்டு is to ஒன்பதுன்றது இன்னொரு ரேஷியோ. மொத ரேஷியோல மொத நம்பர் மூணு, ரெண்டாவது ரேஷியோல மொத நம்பர் எட்டு. இத ரெண்டுத்தையும் நீங்க பெருக்குனா அதுதாங்க ஏ. அவ்வளவுதான். புரியுதா? மொத ரேஷியோல இருக்கிற மொத நம்பரையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற மொத நம்பரையும் பெருக்குனா அதுதான் மொத எழுத்து ஏ. சரிங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் அடுத்தது முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் நாலையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் ஒன்பதையும் நீங்க பெருக்குனா அதுதான் சி, கடைசி எழுத்துன்னு அர்த்தம். அவ்வளவுதான். புரியுதா? சிம்பிள். அவ்வளவு. இப்ப எடுத்து எழுதி சுருக்குனா ஆன்சர் போட்டுமாங்க. ஏ is to C இதானங்க கேட்டிருக்காங்க. ஆமா. அப்ப ஏ என்னது?
முதல் ரேஷியோல இருக்கிற மூணையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற முதல் எண் எட்டையும் பெருகணும். அப்போ மூணையும் எட்டையும் இந்த பக்கம் நான் பெருகிக்கிறேன். அடிக்கணும், நான் பெருகிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. அடுத்தது வந்து சின்னா முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் நாலையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் ஒன்பதையும் பெருகணும். அப்போ நாலு இன்ட்டு ஒன்பது பெருகிட்டேன். இப்ப பெருக்கி சுருக்கிற மாதிரி இருக்கும். நான் பெருக்காமையே சுருக்கிக்கிறேன். எப்படின்னா அங்க பாருங்க, ஓர் மூணு மூணு மும்மூணு ஒன்பது, கரெக்டா? பெருக்கல் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். ஓர் நாள் நாலு, ஈர் நான்கு எட்டு, அவ்வளவுதான். சுருக்கிட்டேன் பாருங்க, புரியுதுங்களா? ஸோ சுருக்கிட்ட பின்ன இருக்குது, இங்க ஒன்னு ரெண்டு இருக்குது, அப்ப ரெண்டு அப்படின்னு இருக்கும். இங்க ஒன்னையும் மூணையும் பெருக்கணும், மூணு அப்படின்னு வரும். அப்ப ரெண்டு இஸ்ட் மூணு தான் ஆன்சர். நீங்க மூணு எட்டையும் பெருக்கிட்டும் சுருக்கலாம், நாலையும் ஒன்பதையும் பெருக்கிட்டு சுருக்கலாம். நான் பெருகாமையே அப்படியே சுருக்கிக்கிறேன். உங்களுக்கு புரியுதுங்களா? அப்படி பார்த்தா ரெண்டு இஸ்ட் மூணு ஆன்சரா அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே நொடி அப்படியே கொஸ்டின் பேப்பர்லயே போட்டுடலாம். சரிங்களா? உங்களுக்கு பெருக்கிட்டு சுருக்க தெரியும்னா ஈஸியா இருக்கும்னா செய்யுங்க, இல்லைன்னா நான் போடுற மாதிரி போட்டுருங்க, ஈஸி. சரிங்களா? ஈஸி தான் சார், கொஞ்சம் புரியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த கேள்வி பார்த்தா தெளிவா புரிஞ்சிட போது. வாங்க ரெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. A is to B equal to ஆறு is to ஏழு மற்றும் B is to C equal to எட்டு is to ஒன்பது எனில் ஏ is to C இன் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்க இங்க டு ஃபைண்ட் தெளிவாக பார்த்துங்க, மொதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கேட்டிருக்காங்க. ஏன்னா கொஸ்டின்ல A B B C, so A B C அப்படின்னு மூணு எழுத்து தான் இருக்கு. அதுல மொதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், மொதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கண்டுபிடிங்கன்னா கொஸ்டின்ல இருக்கிற நம்பர் அப்படி எழுதிங்க. ஆறு is to ஏழு மற்றும் எட்டு is to ஒன்பது, எதுவும் சேஞ்ச் பண்ணாதீங்க, அப்படியே எழுதிங்க. எழுதிட்டு மொத இது முதல் ரேஷியோ, இது ரெண்டாவது ரேஷியோ, கரெக்டா? ரெண்டு ரேஷியோ இருக்கு. அப்போ முதல் ரேஷியோல இருக்கிற மொத நம்பரையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற மொத நம்பரையும் பெருக்குனா அது ஏ பெருக்கணும். சரிங்களா? அடுத்தது சி வேணும் இல்லையா? முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் ஏழையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் ஒன்பதையும் நீங்க பெருக்குனா அதுதான் சி, கடைசி எழுத்து. அவ்வளவுதான், இதான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒருவேளை பி கேட்டாங்கன்னா அடுத்தது சொல்றேன். சரிங்களா? இப்போதைக்கு இதை புரிஞ்சுங்க. அப்ப என்ன பண்றேன், ஏ is to C அப்படின்னு எழுதிடுறேன். இதுல ஏ வந்து என்னது, ஆறையும் எட்டையும் பெருகணும், ஆறையும் எட்டையும் பெருகணும். ஆறு எட்டு என்னன்னு பெருகி கூட நம்பர் போடலாம், பட் பெருகிட்டு சுருக்க போறோங்க, அதுக்காக ஏன் டைம் வேஸ்ட், பெருகாம சுருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சி கண்டுபிடிக்கணும்னா ஏழு ஒன்பதையும் பெருகணும். அப்ப ஏழு இன்ட்டு ஒன்பது ரேஷியோ வச்சுக்கிறேன். சரிங்களா? போடுறது புரியுதா? இப்ப இதை சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா பெருக்குங்க, அவ்வளவுதான், சுருக்கலாம். எதுல? மூணாவது பேர்ல. இங்க பாருங்க, ஈர் மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. அடுத்தது வேற ஏதாவது சுருக்க முடியுமான்னு கேட்டா சுருக்க முடியாது. அப்ப அப்படியே எழுதிங்க. மீதி இங்க எட்டு இருக்குதா, அதை அப்படியே வச்சுங்க. இங்க மீதி ஏழு இருக்கா, அப்படியே வச்சுங்க. புரியுதா? புரியுதா? போட்டது புரியுதா? பெருங்க, எட்டு எட்டு பதினாறுன்னு வரும். ஓகே. அதுக்கப்புறம் ஏழு மூணு இருபத்தொன்னு வரும். கரெக்டா? இதை சுருக்க முடியாதுல்ல. பதினாறு is to இருபத்தொன்னு இருக்குதா பாருங்க. இதோ பாருங்களேன், கரெக்டா இருக்குது. அடடா, இப்ப புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி, சூப்பர். போலாமா? வாங்க அடுத்தது போவோம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. குரூப் எயிட்ன்றது குரூப் ஒரு தரம். இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா A is to B equal to ரெண்டு is to மூணு மற்றும் B is to C equal to நாலு is to அஞ்சு எனில் சி is to ஏ இன் விகிதம். இங்க பாத்தீங்களா, சி is to ஏ. இது ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிங்க. ஏன்னா இப்ப போன கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏ is to C முதல் எழுத்து ஏவியும் கடைசி எழுத்து சியும் கேட்டாங்க. ஆனா இந்த கேள்வியில் வந்து பாத்தீங்கன்னா கடைசி எழுத்து சி ஃபர்ஸ்டாகவும் முதல் எழுத்து ஏவை ரெண்டாவதாகவும் கேட்டிருக்காங்க. அப்ப எப்படி சார் போறதுன்னா நீங்க நார்மலா கண்டுபிடிச்சி சிக்கு நேரா சி வேல்யூ போட்டுருங்க, ஏக்கு நேரா ஏ வேல்யூ போட்டுருங்க. சரியா? புரியுதா? புரியலையா? வாங்க சொல்றேன். இப்போ A B C D sorry C இல்ல இல்ல ஏ பி பி சி கரெக்டா? மொத்தம் மூணு எழுத்து இருக்கு. அதுல மொதல் எழுத்து ஏ கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, ரெண்டாவது எழுத்து சி கேட்டு வச்சிருக்காங்க. கரெக்டா? ஓகே. இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம முதல்ல எந்த சேஞ்சும் பண்ணாத கொஸ்டின்ல கொடுக்குற நம்பர் அப்படியே எழுதிப்போம். ரெண்டு is to மூணுன்றது முதல் ரேஷியோ, நாலு is to அஞ்சுன்றது ரெண்டாவது ரேஷியோ எடுத்துக்கிட்டோமா? இப்போ நான் வந்து முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற முத எண் நாலையும் பெருக்குனா அது ஏ. கரெக்டா? அடுத்தது முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் மூணையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் அஞ்சையும் பெருக்குனா அது சி, கடைசி எழுத்து. கரெக்டா? இப்போ ரெண்டு தான் நமக்கு தேவை, இது ரெண்டு எடுத்துக்கிறேன். முதல்ல இங்க பாருங்க ஏ எழுதிக்கிறேன், இங்க சி எழுதிக்கிறேன், ரேஷியோ. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இப்போ ஏ கண்டுபிடிக்கணும்னா ரெண்டையும் நாலையும் பெருக்கணும். அப்ப ரெண்டு இன்ட்டு நாலுன்னு அப்படியே எழுதிக்கிறேன், ரேஷியோ வச்சுக்கிறேன். அடுத்து சி கண்டுபிடினா மூணு அஞ்சு பெருக்கணும், அப்ப மூணு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு பெருக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் எழுதிட்டேன். சப்போஸ் சுருக்க முடியுமான்னு பாருங்க. சுருக்க முடிஞ்சா சுருக்கிடுங்க, அடிக்க முடியுமான்னு. இப்ப இது ரெண்டாயிரம் பல்ல இங்க வருமா? வராது. மூணாயிரம் பல்ல வராது, அஞ்சாயிரம் பல்ல எதுவுமே வராது. எதுவுமே எல்லாம் பெருகிடுங்க. சரிங்களா? அப்போ ஒரு நாள் நாள் இன்னும் அங்க எட்டுன்னு வருமா? அடுத்தது மூ அஞ்சு பதினஞ்சுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அப்ப எட்டு is to பதினஞ்சு ஆன்சர். எது நார்மலா ஏ is to சின்னு கேட்டா. ஆனா இங்க என்ன கேட்டிருக்காங்க? முதல் சி இருக்கு. கரெக்டா? அது பாருங்க, சி is to ஏ. அப்ப சிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினஞ்சு. அப்ப முதல் பதினஞ்சு. அடுத்தது ஏவுக்கு எட்டுன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அதை பாருங்க எட்டு. அப்ப ரெண்டாவது எட்டு. அப்ப பதினஞ்சு is to எட்டுன்னு வரும். இதை பாருங்க, ஆப்ஷன் டில பர்ஃபெக்டா இருக்கு. ஆப்ஷன் சில வந்து எட்டு is to பதினஞ்சுன்னு இருக்கு. கேர்ஃபுல்லா போடுங்க, அவங்க எழுத்த மாத்திருக்காங்க. சரிங்களா? அதை பார்க்காம கடகடன்னு போட்டீங்கன்னா இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணது வீணாயிடும். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி போலாமா? வாங்கோ.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேள்வி, அதனால தான் இது எடுத்துன்னு வந்தேன். A is to B equal to ரெண்டு is to மூணு, B is to C equal to அஞ்சு is to ஏழு எனில் சி ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு என்றால் ஏவோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் ஏ is to C கண்டுபிடின்னு கேட்டாங்க, மொதல் ஏத்தி கட்சி ஏத்தியும். சில நேரத்துல சி is to ஏவும் கேட்டாங்க போன கணக்குல. ஆனா இந்த இடத்துல சியோட மதிப்பே கொடுத்துட்டாங்க நாற்பத்தி ரெண்டுன்னு. அப்ப ஏவோட மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, நம்ம முதல்ல இந்த ஏ சியை கண்டுபிடிப்போம். முதல் எழுத்தையும் கட்சி எழுத்தையும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஸ்டினை வச்சு பார்ப்போம் என்ன வருதுன்னு. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தா எனக்கு முதல் எழுத்து கட்சி எழுத்து தான் ரிலேஷனு. அப்ப என்ன பண்றேன், கொஸ்டின்ல கொடுக்குற ரெண்டு is to மூணையும் ஃபர்ஸ்ட் ரேஷியோ, ரெண்டாவது ரேஷியோ அஞ்சு is to ஏழையும் எழுதிக்கிட்டேன். எழுதிக்கிட்டு இப்போ நான் ஏவை கண்டுபிடிக்கணும்னா முதல் முதல் ரேஷியோல இருக்கிற முதல் எண் ரெண்டையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற முதல் எண் அஞ்சையும் பெருக்குனா அது ஏ. நாங்க பாருங்க ஏன்னு எழுதிக்கிறேன். ஏன்னு எழுதிட்டு பெருக்கிறேங்க, ரெண்டு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு பெருக்கிற ரேஷியோ போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் சி கண்டுபிடிக்கணும். சி கண்டுபிடிக்கணும்னா முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் மூணையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் ஏழையும் பெருக்குனா அது சி. அப்ப நான் இந்த இடத்துல சின்னு எழுதிடுறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா மூணையும் ஏழையும் பெருக்கிறேன். புரியுதா? இது வரைக்கும் புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்ப சுருக முடியுமான்னு பாருங்க. சுருக முடிஞ்சா அடிங்க, இல்ல சுருக முடியலன்னா அப்படியே போட்டுங்க. அப்போ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்துன்னு வருமா ரேஷியோ, மூயே இருபத்தொன்னு வருமா வந்துருச்சு. அவ்வளவுதாங்க. அப்போ பத்து is to இருபத்தொன்னு. ஜென்ரலா ஏ is to C என்னன்னு கேட்டாங்கன்னா பத்து is to இருபத்தொன்னு ஆன்சர். ஆனா இந்த கணக்குல அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா சி வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி நமக்கு இருபத்தொன்னு தான் வந்திருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் யோசிங்க, இந்த இருபத்தி ஒண்ணுன்றத எப்படி நாற்பத்தி ரெண்டா மாறுச்சுன்னா இருபத்தொன்னு இருபத்தி ஒன்னு அதே நம்பரால கூட்டினா நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். அதாவது ரெண்டால பெருக்குனா. கரெக்டா நான் சொல்றது புரியுதா? இருபத்தொன்னு இருபத்தொன்னு கூட்டினா நாற்பத்தி ரெண்டு வருது. சோ அதே என்னால கூட்டி இருக்காங்க. இல்ல இப்படியும் சொல்லலாம், ரெண்டால பெருகி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு பக்கம் ரெண்டால பெருக்குனா ரேஷியோ பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் பெருக்கணும், அதான் ரேஷியோ. அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு பக்கம் ஏதாவது நம்பரை கூட்டுறீங்க, பெருகிறீங்க, கழிக்கிறீங்க, வகுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பக்கம் என்ன செஞ்சீங்களோ அதே தான் அடுத்த பக்கமும் செய்யணும். இது ரேஷியோக்கான ரூலு. ஓகேவா? புரியுதுங்களா? என்ன இங்க ரெண்டு பெருக்கிட்டீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு பெருக்கி தான் ஆகணும். அப்போ ரெண்டு இருபத்தொன்னு நாற்பத்தி ரெண்டுன்னு வருது. கொஸ்டின்ல கொடுத்தால நான் அப்படி பெருகிட்டேன். அப்ப பத்து ரெண்டால பெருக்குனா இருபதுன்னு வரும். அப்ப ஆன்சர் இருபது தான், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இந்த பக்கம் ஒரு நம்பர் அந்த பக்கம் ஒரு நம்பர்லாம் பெருக்கூடாது, சேம் நம்பர் பெருக்கணும். அப்ப இருபது, ஆப்ஷன் பி தான் சரியான விடை.
ஈஸியா தான் இருக்குது, அவ்வளவுதாங்க. வாங்க அடுத்த கேள்வி. அடுத்தது இங்க பாருங்களேன், கொஞ்சம் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேட்டிருக்காங்க. ஏ is to டின்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா ஏ is to B வந்து ஆறு is to அஞ்சு, பி is to C வந்து அஞ்சு எட்டு அஞ்சு is to எட்டு மற்றும் சி is to D வந்து ஏழு is to ஒன்பது எனில் A is to D equal to என்ன அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? இப்போ மூணு நம்பர் இருக்கு. அதாவது பாருங்க, A B B C C D, மொத்தம் நாலு எழுத்துக்கள் இருக்கு. அப்போ ஏ பி சி டின்னு எழுதிட்டேன். இதுல மொதல் எழுத்து ஏ, அதான் கொஸ்டின்ல இருக்கு. கடைசி எழுத்து டி, அதான் கொடுத்துருக்காங்க. அப்போ மொதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கேட்டாங்கன்னா இந்த Shortcut ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். ஓகேவா? என்ன Shortcut? இப்ப கொடுக்குற நம்பரை அப்படியே எழுதிங்க. ஆறு is to அஞ்சு, அஞ்சு is to எட்டு, ஏழு is to ஒன்பது. கரெக்டா? இந்த நம்பர்ஸ் அப்படியே எழுதிட்டேன், லைனா எழுதிங்க. எழுதிட்டு இதில் இப்போ நீங்க ஏவை கண்டுபிடிக்கணும்னா மொதல் ரேஷியோ, ரெண்டாவது ரேஷியோ, மூணாவது ரேஷியோ. ஓகேவா? மொதல் ரேஷியோல இருக்கிற ஆறையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற மொத எண் அஞ்சையும் மூணாவது ரேஷியோல இருக்கிற மொத எண் ஏழையும் பெருக்குனா அதுதான் ஏ. அவ்வளவுதாங்க. புரியுதா? அப்ப என்ன பண்ற, இந்த இடத்துல ஏன்னு எழுதிக்கிறேன். எழுதிட்டு மொதல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, அதுக்கப்புறம் ரெண்டாவது ரேஷியோல முதல் நம்பர் அஞ்சு, அடுத்தது மூணாவது ரேஷியோல மொத எண் ஏழு. இது மூணுத்தையும் பெருக்கணும். நான் பெருகாம வச்சுக்கிறேன், ஏன்னா இதை சுருக்க முடியும்னா சுருக்கலாம். சரிங்களா? ரேஷியோ. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன கண்டுபிடிக்கணும், எனக்கு டி தான் வேணும், கடைசி எழுத்து. அப்போ கடைசினா முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் அஞ்சையும், ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் எட்டையும், மூணாவது ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் ஒன்பதையும் பெருக்குனா அதுதான் டி. அவ்வளவுதாங்க தேரி. புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல நான் டின்னு வச்சிடுறேன். அப்ப எதெல்லாம் பெருக்கணும்? அஞ்சு இன்ட்டு எட்டு இன்ட்டு ஒன்பது. அவ்வளவுதாங்க. புரியுதா? இது நீங்க மூணையும் வாயிலேயே பெருக்கி கூட நம்பரை போட்டு சுருக்கலாம். பட் எனக்கு சுருக்கு தான் போறேன்றதுக்காக அப்படியே பெருக்கினேன். சரி, அப்படியே நம்பரை வச்சிருக்கேன். இப்ப இதுல ஏதாவது ரெண்டு பக்கமும் சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுங்க, அதாவது பெருக்கி வச்சுங்க. அப்ப இங்க பாருங்க, இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சு கேன்சலா. அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு மூணு மூணு ஒன்பது. ஓகேவா? வேற ஏதாவது அடிக்க முடியுமான்னு அங்க பாருங்க, இந்த ரெண்டுல பாதி ஒண்ணு, எட்டுல பாதி நாலுன்னு வரும். இதை பெருக்கிறேங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து அஞ்சு அடிச்சாச்சு ஒண்ணுன்னு ஆயிடும். இந்த இடத்துல ஒண்ணு இருக்கா, அஞ்சு அடிப்பட்டாச்சு ஒண்ணுன்னு ஆயிடும். அடுத்தது ஏழு இருக்கு, அவ்வளவுதான். இதுக்கு மேல சுருக்க முடியாது. அப்ப பெருங்க, ஒன்னாவோட ஒண்ணு பெருக்குனா ஒண்ணு தான், ஒன்னாவோட ஏழு பெருக்குனா ஏழு தான் ரேஷியோ. நெக்ஸ்ட் ஒன்னாவோட நாலு பெருக்குனா நாலு தான், நான் மூணு பன்னெண்டு தான். சரிங்களா? இது சுருக்க முடியுமா? முடியாது. அப்ப ஏழு is to பன்னெண்டு தான் ஆன்சர். பாருங்களாமா? இதை பாருங்க, பர்ஃபெக்டா வரும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டா வரும், குழப்பமே கிடையாது. சிம்பிள் தேரி, புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவாயிடுச்சா? ரெண்டு, அதாவது மொத நம்பரையும் கடைசி நம்பரையும் கொஸ்டின்ல கேட்டிருந்தா எப்படி போடணும்னு Shortcut சொல்லிட்டேன். உங்களை நம்ம சோதிக்கணும்ல, நீங்க கரெக்டா போடுறீங்களான்னு பார்க்கணும் இல்ல, அவ்வளவுதான். அதுதான் இந்த ஹோம்ஒர்க், ஆறாவது சம் ஹோம்ஒர்க்.
A is to B equal to ரெண்டு is to மூணு comma B is to C equal to நாலு is to மூணு மற்றும் C is to D equal to ரெண்டு is to அஞ்சு எனில் A is to D equal to என்ன? ஸோ முதல் எழுத்து கடைசி எழுத்து தான் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில். போடுங்க. ஆப்ஷன் ஏ பதினெட்டு is to நாற்பத்தஞ்சு, பி பதினாறு is to நாற்பத்தஞ்சு, சி வந்து எட்டு is to நாற்பத்தஞ்சு, டி பதினாறு is to பதினெட்டு. போட்டிங்களா? கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான். வாங்க அடுத்த கேள்வி போவோம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. A is to B equal to எட்டு is to பதினஞ்சு, B is to C equal to அஞ்சு is to எட்டு, சி is to D வந்து நாலு is to அஞ்சு எனில் ஏ is to D என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் முதல் எழுத்து கடைசி எழுத்து தான் கேட்டிருக்காங்க. அதே ஃபார்மேட்ல போடுங்க, ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ எட்டு is to அஞ்சு, பி நாலு is to எட்டு, சி எட்டு is to பதினஞ்சு, டி நாலு is to பதினஞ்சு. கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி ஓ மார்க் தான். A is to B equal to ரெண்டு is to மூணு மற்றும் C is to D equal to நாலு is to ஏழு எனில் A is to D equal to என்ன? இது வந்து இருபத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் கொஸ்டின், ஒன்னாம் மாசம் இந்த வருஷம். என்னப்பா இதுல ரெண்டு தான் இருக்குதுன்னா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ is to B வந்து ரெண்டு is to மூணுன்னு சொல்லிட்டாங்க, சி is to D வந்து நாலு is to ஏழுன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு என்னன்னா மொதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் தான் கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டு ரேஷியோ தான் இருக்குன்னா ரெண்டு ரேஷியோ எழுதிட்டு அதுல முதல் முதல் பெருக்குனா அது ஏ, கடைசி கடைசி நம்பரை பெருக்குனா அது டி. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. குழப்பம் தான் இல்லை. போடுங்க. ஆப்ஷன் ஏ வந்து பாத்தீங்கன்னா எட்டு is to இருபத்தொன்னு, பி வந்து பன்னெண்டு is to இருபத்தொன்னு, சி இருபத்தொன்னு is to எட்டு, டி இருபத்தொன்னு is to பன்னெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ல சொல்லிடுங்க. ரைட்டு. இப்போ இது வரைக்கும் ஏ டி, அதாவது முதல் எழுத்து கடைசி எழுத்து மட்டும்தான் கேட்டாங்க. இப்போ ஒன்பதாவது கொஸ்டின்ல இருந்து எப்படி கேட்க போறாங்கன்னா மூணு எழுத்துமே கொடுக்க போறாங்க. ஏ பி சி அப்படின்னு மூணுத்தையும் கொடுக்க போறாங்க. இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்ப்போம். முதல் கொஸ்டின் படிச்சிடறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. A is to B equal to ரெண்டு is to அஞ்சு மற்றும் B is to C equal to நாலு is to ஒன்னு எனில் A is to B is to C என்பது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டா, அதாவது இங்க பாருங்க, மூணுமே கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மூணு தான் இருக்குது, ஏ பி சி தான் இருக்குது, மூணுமே கேட்டாங்க. முதல்ல நம்ம வழக்கமா எழுதுற மாதிரி ரெண்டு is to அஞ்சு முதல் ரேஷியோ, ரெண்டாவது ரேஷியோ நாலு is to ஒன்னு அப்படின்னு எழுதிக்கிட்டேன். எழுதிக்கிட்டு நல்லா கவனிங்க, ஏன்னா இப்போ பி இருக்குது. ஸோ தெளிவா சொல்லிடுறேன். முதல் ரேஷியோ இது முதல் ரேஷியோ, இது ரெண்டாவது ரேஷியோ, கரெக்டா? முதல் ரேஷியோல இருக்கிற மொத எண்ணையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற மொத எண்ணையும் நீங்க பெருக்குனா அது ஏங்க, கரெக்டா? கரெக்ட். ரெண்டாவது முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பரையும் ரெண்டாவது ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர், அதாவது முதல் ரேஷியோல இருக்கிற ரெண்டாவது நம்பர் அஞ்சு, ரெண்டாவது ரேஷியோல ரெண்டாவது நம்பர் ஒன்னு. இதை நீங்க பெருக்குனா இதுதாங்க டி. முதலையும் முதலையும் பெருக்குனா அது ஏ முதல் நம்பர், கடைசியும் கடைசியும் பெருக்குனா அது கடைசி கடைசி எடுத்து டி. ஓகேவா? இப்போ பி கேட்டிருக்காங்க, நடுவில் நமக்கு பி தேவை. பின்னா பிட்வீன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பிட்வீன்னா இந்த ரெண்டு ரேஷியோக்கு பிட்வீன்ல நாலு அஞ்சு இருக்கு, கரெக்டா? இந்த நாலு அஞ்சுன்னு இருக்கு பாருங்க, இதை பெருக்குனா அதுதான் பி. அதுதான் Shortcut சொல்ற பிட்வீன் ஞாபகம் வச்சுங்க, ஈஸியா இருக்கும். ஓகேவா? சோ நாலையும் அஞ்சையும் நீங்க பெருக்கிட்டா அதுதான் பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப போடலாமா? வாங்க, A is to B is to C. ஓகேவா? இதுல வந்து சி தான் இருக்குல்ல, ஓகே, கடைசி எழுத்து. ஓகே, இப்ப பெருக்குங்க. ஏவை கண்டுபிடிக்கணும்னா ரெண்டையும் நாலையும் பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்ட்டு நாலு ரேஷியோ. அடுத்தது நீங்க பியை கண்டுபிடிக்கணும்னா பிட்வீன் அஞ்சு நாலையும் பெருக்கணும். அப்போ அஞ்சு இன்ட்டு நாலு ரேஷியோ. சியை கண்டுபிடிக்கணும்னா அஞ்சையும் ஒன்னையும் பெருக்கணும், கரெக்டா? அப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்னு அப்படின்னு எழுதிட்டேன். இப்போ மூணு ரேஷியோ இருக்கு. நீங்க ஏதாவது அடிக்கணும்னா மொதல் ரேஷியோலையும் அந்த வாய்ப்பாடுல வரணும், ரெண்டாவது ரேஷியோ வரலையும் அந்த வாய்ப்பாடு வரணும், மூணாவது ரேஷியோலையும் அந்த வாய்ப்பாடு வந்தா மட்டும்தான் அடிக்க முடியும். வெறும் ரெண்டு மட்டும் வருதுன்னா அடிக்கக்கூடாது. இப்ப அஞ்சு இருக்குன்னா ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு ஓகே. ஆனா இந்த ரெண்டு இன்ட்டு நாலுல அஞ்சா வாய்ப்பாடுல வரக்கூடிய நம்பர் இல்லை, அதனால அடிக்கக்கூடாது. மூணுத்திலுமே அந்த வாய்ப்பாடுல வந்தா மட்டும்தான் அடிக்கணும், இல்லைன்னா அடிக்கக்கூடாது. ஸோ எதுவுமே வராதுன்னா பெருக்கிங்க ஆன்சர். ஒரு நாள் நாலு இரண்டாங்க எட்டுன்னு வருமா, ஐநாங்க இருபதுன்னு வருமா, ஓரஞ்சு அஞ்சுன்னு வரும். அப்போ எட்டு is to இருபது is to அஞ்சு தான் ஆன்சர். இதை சுருக்க முடியாது, போய் பார்க்கலன்னா அது பாருங்க, எட்டு is to இருபது is to அஞ்சு தெளிவா வருங்க, நூறு சதவீதம் கரெக்டா வரும், எந்த மிஸ்டேக்கும் நடக்காது. சரிங்களா? அடுத்த கேள்வி, பத்தாவது கேள்வி. A is to B equal to அஞ்சு is to ஏழு மற்றும் B is to C வந்து ஆறு is to பதினொன்னு எனில் A is to B is to C ஐ காண்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. அப்ப எனக்கு ஏ பி சி வேணும். நான் என்ன பண்றேன், கொடுக்குற நம்பர் அப்படியே எழுதிக்கிறேன், அஞ்சு is to ஏழு எட்டு is to பதினொன்னு. இது எப்படி போடலாம்னா முதலையும் முதலையும் பெருக்குனா அது முதல் எழுத்து ஏ, கடைசியும் கடைசியும் பெருக்குனா அது கடைசி எழுத்து சி, பிட்வீன்ல பெருக்குனா அது பிட்வீன் பி. அவ்வளவுதாங்க. இது ஞாபகம் வந்துச்சா? இப்போ ஈஸியா இருக்கா? போடுங்க. A is to B is to சின்னு எழுதிக்கிட்டேன். ஏவை கண்டுபிடிங்கன்னா அஞ்சு எட்டையும் பெருக்கணும். அப்போ அஞ்சு இன்ட்டு எட்டு ரேஷியோ. பிஏ கண்டுபிடிங்கன்னா பிட்வீன் ஏழையும் எட்டையும் பெருக்கணும் ரேஷியோ. சிஏ கண்டுபிடிங்கன்னா ஏழையும் பதினொன்னையும் பெருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ இதுல காமனா ஒரு வாய்ப்பாட்டில் இப்போ இது இது எட்டுன்னு இருக்குன்னா இதுவும் எட்டு இருக்குன்னா இங்க எட்டின் மடங்கா இருக்கணும், அப்படின்னா நாலின் மடங்காவது இருக்கணும். ஸோ அடிக்கிற மாதிரி. பட் இல்லை, ரெண்டு மட்டும் இருந்தாலும் அடிக்கக்கூடாது, மூணுமே ஒரு வாய்ப்பாடில் வரணும். இப்போ இங்கே ஏழு இருக்கு, இங்கே ஏழு இருக்கு, மேபி இங்கே நாற்பத்தி ஒம்போதுன்னு ஏழாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய நம்பர் இருந்தால் அடிச்சுட்டு முடிச்சுக்கலாம். ஆனால் இதில் ஏழாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய நம்பர் இல்லை, அப்போ அதுக்கு அடிக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ இங்கே அஞ்சு இருக்குன்னா இங்கே வேற எங்கேயுமே அஞ்சு அஞ்சாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய நம்பர் இல்லை, அப்போ அதையும் அடிக்கக்கூடாது. அப்போ எதுவுமே அடிக்க முடியாதுன்னா ஜஸ்ட் நீங்கள் பெருக்கிக்கலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பெருக்கினாலும் ஆன்சர் ஐ எட்டு நாற்பது. ஓகேங்களா? ரேஷியோ. நெக்ஸ்ட் வந்து ஏழு பதினொன்று எழுபத்தேழு ரேஷியோ. ஸோ அதானே வருதுங்க பாருங்க, அதை வச்சு சொல்லிடலாம். ஓகேவா? ஏழு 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 எட்டு ஏழு என்ன வரும்? ஏழு எட்டு என்னங்க வருது? நாற்பத்தி ரெண்டா நாற்பத்தொம்போதா? நாற்பத்தி ரெண்டு தான். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டா வரும் ஏழு இதுன்னு. கரெக்டா? கரெக்டு, அவ்வளோதான். ஆக்சுவலி இதுல வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா நாற்பத்தி ரெண்டு கரெக்ட் தான், ஏழு எட்டு பெருக்குனா அது வராது. ஆக்சுவலி ஐம்பத்தாறு தானே வரும். கரெக்ட். இங்க பாருங்க, ஒன் செகண்டு நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்களேன், ஆறு is to பதினொன்னு, இங்க ஆறு தானே வரணும், எட்டு போட்டு வச்சிருக்கேன் பாத்தீங்களா? அடக்கடவுளே, பாத்தீங்களா? திட்டுனீங்க தானே? கரெக்ட், திட்டுங்க திட்டுங்க. இல்ல ஆக்சுவலி கரெக்ட் தான், காமனா எல்லாம் போறது கரெக்ட் தான். இந்த நாற்பத்தி ரெண்டு கூட ஏழு எட்டு ஐம்பத்துக்கு மேல தானே வரும், ஏழு நாற்பத்தொன்பது வருமேன்னு யோசித்து வீடியோ பாஸ் பண்ணிட்டு போய் கொஸ்டினை செக் பண்ணி பார்த்தா கரெக்டாக தான் போட்டிருக்கேன். இந்த இடத்துல எட்டு போடக்கூடாது, ஆறு போடணும். சரிங்களா? அப்ப ஏழு ஆறு தானே பெருக்கணும், அப்ப இங்க ஆறு தானே வரும். ஏழு ஆறு பெருக்கணும் நாற்பத்தி ரெண்டு கரெக்ட். ஓகேவா? ஸோ மறுபடியும் சொல்லிட்டேன், நான் வந்து தப்பாலாம் போட மாட்டேன், கரெக்டாக ஸ்டெப் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்பர் மேலே கீழே நவுத்தி போடும் போது தப்பாயிடுச்சு, மேபி நீங்க கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. சரிங்களா? ஸோ உங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு தான் அதை சொன்னேன், அவ்வளோதான். ஏதாவது சொல்லி சமாளிப்போம். ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை, முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? கரெக்டா என்ன மாதிரி நீங்களும் தப்பா போடாதீங்க. அடுத்தது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பதினோராவது கேள்வி, A is to B equal to ரெண்டு is to அஞ்சு, B is to C equal to பதினஞ்சு is to ஏழு ஏனில் B A is to B is to C இன் விகிதத்தை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணுமே கேட்டாங்க. முதல்ல அந்த நம்பர் எழுதிப்போம், கேர்ஃபுல்லாக எழுதிக்கிறேன். ரெண்டு is to அஞ்சு பதினஞ்சு is to ஏழு கரெக்டாக எழுதிட்டேன், போன கணக்கு மாதிரி எழுதல. சரி ஓகே. இப்போ நான் ஏவை கண்டுபிடிக்கணும்னா முதலையும் முதலையும் பெருக்குன்னா அது ஏ, கடைசி சி கண்டுபிடினா கடைசி கடைசி பெருக்குன்னா அது சி, அதுக்கப்புறம் பிட்வீன்ல பெருக்குனா அது பி, அவ்வளவுதாங்க. இதா ரூல். பெருக்கலாமா? இங்க A is to B is to C போட்டுக்கிறேன். இப்போ நான் ஏவை கண்டுபிடினா ரெண்டையும் பதினஞ்சு பெருக்கணும், அப்போ ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு ரேஷியோ. அடுத்தது பி கண்டுபிடினா பிட்வீன் அஞ்சு பதினஞ்சு பெருக்கணும், அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு ரேஷியோ. சி கண்டுபிடிங்கன்னா அஞ்சையும் ஏழையும் பெருக்கணும், கரெக்டா அஞ்சு இன்ட்டு ஏழு. இதை கேர்ஃபுல்லா போடுங்க. ஓகே, இப்போ அடிக்க முடிஞ்சா அடிச்சிருங்க, அடிக்க முடியலன்னா அப்படியே வச்சுக்கலாம். இங்க பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு மூ அஞ்சு பாஞ்சு. கரெக்டா? கரெக்டா பாருங்க, புரியுதுங்களா? சூப்பர். இப்ப வேற ஏதாவது அடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். இங்க பதினஞ்சு இருக்கு, இங்க ரெண்டு இருக்குது, இங்க ஏழு இருக்குது, வராது. சரிங்களா? எந்த வாய்ப்பாடும் வராது. அப்ப மீதி இருக்கிற நம்பர் கேர்ஃபுல்லா எழுதிங்க, ரெண்டு இன்ட்டு கரெக்டா பாருங்க. ஸோ அடுத்தது இங்க அஞ்சுல அடிபடிச்சு ஒன்னு ஆயிடுச்சு, மீதி பதினஞ்சு இருக்குது, அப்படியே இங்க பதினஞ்சு போட்டுருங்க. இந்த அஞ்சு அடிச்சாச்சு, ஏழு இருக்குது, அதை போட்டுங்க, அவ்வளவுதாங்க. இப்போ இதை பெருக்குனா ஆன்சர் ஈர் மூணு ஆறு ஈஸ்ட்டு ஓர் பதினஞ்சு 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 ஈஸ்ட்டு ஓர் ஏழு ஏழு. அப்போ ஆறு is to பதினஞ்சு is to ஏழு. பாருங்க, கரெக்டாக வரும். சரிங்களா? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக ஸ்டெப்ஸ் எழுதிங்கன்னா நூறு சதவீதம் கரெக்டாகவே வரும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஹோம் மார்க்கு தரேன். ஒரு மூணு கொஸ்டினை ஒர்க் அவுட் பண்ணுங்க. நான் போட்ட மாதிரி போடுங்க, கரெக்டாகவே வரும். சரிங்களா? தப்பாக சொல்ல, கரெக்டாக போடுங்க. என் பன்னெண்டாவது question homework. A is to B equal to எட்டு is to இல்லை இல்லை எட்டு இல்லைங்க, ஆறு ஆறு is to பன்னெண்டு. பி is to C வந்து ஒன்பது is to இருபத்தி ஏழுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு A is to B is to C இன் விகிதத்தை காண்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. நான் நம்பர் கரெக்டாக எழுதிட்டேன், போடுங்க. ஆப்ஷன் ஏ ரெண்டு is to ஆறு is to ஒன்று, பி வந்து ஒன்று is to ரெண்டு is to ஆறு, சி வந்து ஒன்று is to ஆறு is to ரெண்டு, டி வந்து ஒன்று is to ரெண்டு is to ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்தது அடுத்தது பதிமூணாவது கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். ஏ is to B வந்து எட்டு is to பன்னெண்டு, பி is to C வந்து இருபத்தி நாலு is to பதினஞ்சு எனில் A is to B is to C இன் விகிதத்தை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. இப்போ நான் போட்ட மாதிரியே போடுங்க. ஆப்ஷன் ஏ பதினாறு is to இருபத்தி நாலு is to பதினஞ்சு, பி பன்னெண்டு is to இருபத்தி நாலு is to பதினஞ்சு, சி எட்டு is to இருபத்தி நாலு is to பதினஞ்சு, டி பதினாறு is to பன்னெண்டு is to பதினஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்ததா பதினாலு பதினஞ்சு இன்னும் ரெண்டு கொஸ்டின் இருந்திருக்கேன். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஏ is to B வந்து நாலு is to ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. பி is to C வந்து பதினெட்டு is to அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. எனில் A is to B is to C இன் விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ஷன் ஏ பதினாறு is to இருபத்தி ரெண்டு is to முப்பது, பி பன்னெண்டு is to இருபது is to அஞ்சு, சி பதினாலு is to இருபது is to பதினஞ்சு, டி பன்னெண்டு is to பதினெட்டு is to அஞ்சு. உங்களுக்கு புரியலனா கேளுங்க, சொல்றேன். அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி. A is to B equal to ஏழு is to பதிமூணு மற்றும் பி is to C வந்து அறுபத்தஞ்சு is to இருபத்தஞ்சு எனில் A is to B is to C காண்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க ஏழு is to பதிமூணு, ஒரு வேளை தெரியலனா எழுதுறேன், அறுபத்தஞ்சு is to இருபத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஏழு is to பதிமூணு is to இருபத்தஞ்சு, பி வந்து ஏழு is to பதிமூணு is to அஞ்சு, சி வந்து ஏழு is to அறுபத்தஞ்சு is to இருபத்தஞ்சு, டி வந்து ஏழு is to அஞ்சு is to இருபத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. மொத்தம் இதுல ஒரு நாலு கொஸ்டின், அதுல ஒரு மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஏழு கொஸ்டின் இருக்கா? ரைட்டு, கா இது கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம போடுங்க. உங்களுக்கு தெளிவா புரிஞ்சு போச்சுன்னா இதோட இதை பார்க்க தேவையில்லை. இப்போ இதுக்கு அடுத்த வீடியோ போட போறேன். அதுல தான் exam point of view question கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye brother and sister.